அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்கள் அனைவருடைய மீளுதல் அல்லாஹுவிடமே உள்ளது. இது அல்லாஹுவின் உண்மையான வாக்கு. திருக்குர்ஆன் யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் நான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தவறு செய்யக்கூடிய பலர் நம்மை யார் பார்க்கிறார், நம்மை யார் குற்றம் பிடிக்கப் போகிறார் என்ற எண்ணத்தின் காரணமாகவே அநியாயமான காரியங்களில் ஈடுபடுகின்றனர். ஒரு நாள் இருக்கிறது, அந்நாளில் நாம் அனைவருமே இறைவனுடைய சன்னிதானத்தில் ஒன்று கூட்டப்பட்டு நம்முடைய செயல்களெல்லாம் அங்கே எடுத்து காட்டப்படும். அதற்கு ஏற்ப நாம் தண்டனைக்கும் உள்ளாக்கப்படுவோம் என்ற அச்ச உணர்வு மனித உள்ளங்களில் விதைக்கப்படுமேயானால் தவறுகளை விட்டு விலகுவது எளிது, நல்லவர்களாக வாழ்வது சுலபம். அப்படிப்பட்ட பயிற்சியாகவே இவ்வசனம் நமக்கு அமைந்திருக்கின்றது. எனவே அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, தீமைகளை விட்டு விலகியவர்களாக நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.